முதலாவதாக நம்ம
இலங்கை பூராக இந்த நடந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த இந்த உறவுகளுக்காக ஒரு நிமிட மௌன அஞ்சலியினை செலுத்திவிட்டு இந்த உணவுப் பொதியினை பெற்றுக்கொள்வோம்.
சங்கம் பிரான்ஸ் இந்த அமைப்பினூடாக இந்த கிண்ணையடி கிராமத்தில் கிட்டத்தட்ட நாம் 27, 28, 29ஆம் தேதிகளில் இந்த ஆற்று வெள்ளம் உள்ளே வந்ததால் நம்மளோட வீடுகள், உடைமைகள், நம்மளோட வாழ்வாதாரம், தொழில் எல்லாம் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நாம் நமக்கு உதவும் முகமாக எங்கேயோ இருக்கிற பிரான்ஸ் நாட்டிலிருந்து அந்த உதவுத்தொகை ஊடாக எங்களுக்கு அதன் பிரதிநிதிகள் இந்த உதவி எங்களுக்கு எங்களை கிராமத்துக்கு கொண்டு வந்து தாரத்துக்கு முன் வந்திருக்காங்க. இதை ஏற்பாடு செஞ்சதுக்கும் இந்த இடத்துல இதை கொண்டு வந்து நமக்கு தாரத்துக்குமாக முதலாவதாக அவங்களுக்கு நான் கிராம மக்களோட சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு ஒருங்கிணைச்சு தந்த எங்களை கிராமத்தை சேர்ந்த சந்திரஹாசன் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு தெரியும், இந்த இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எம் உறவுகளுக்காக எமது இந்த தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் அந்த அமைப்பினர் எமது வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அவர்கள் உதவிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த கிண்ணையடி பிரதேசத்திலே தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு அவர்களது உதவி திட்டம் இன்றைய தினம் கிடைக்க இருக்கின்றது. அந்த வகையில் அதனை ஏற்பாடு செய்து தந்த சந்திரஹாசன் அண்ணன் உட்பட இந்த பகுதி கிராம சேவையாளர் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வகையில் நேரடியாக சந்திரஹாசன் அண்ணன் இப்படி எமது கிராமம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அதற்கு உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என கோரிய போது எமது இந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் எனக்கு தொடர்பு இருந்தபடியால் அவர்களும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் இந்த உதவி திட்டங்களை செய்து வருகின்றபடியால் நான் இந்த கோரிக்கையை விடுத்த உடனே அவர்கள் மறுப்பு தெரிவிக்காமல் இந்த இடத்தில் கிண்ணையடி பிரதேச மக்களுக்கு இந்த உதவி திட்டத்தை வழங்கினார்கள். எனவே அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.